Hi, welcome to Hara tailors. எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க புது வரவுகளை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது தான் இந்த வீடியோ. பார்த்தீங்கனாலே தெரியும், மொத்தம் ஒரு ஏழு செடிகள் இருக்குது. பெரும்பாலும் எனக்கு செடி வளர்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். நிறைய வீடியோஸில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதில் இப்போ என்கிட்ட இல்லாத செடிகள் தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த லாஸ்ட்டாக இருக்க செடியை தவிர்த்து மீதி எல்லாமே என்கிட்ட ஏற்கனவே இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லை அப்படின்றாலும் திரும்பவும் அது வளர்க்கணும் அப்படின்ற ஆசையால் வாங்கியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டை ஆல்ரெடி என்கிட்ட இருந்துச்சு. இப்போ அந்த இல்லை அப்படின்றனால நந்தியாவட்டை ஒன்று வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி என்கிட்ட வந்து இந்த கம்மா வெத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பெருசு பெருசாக இருக்கும், அம்மா கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ அதுவும் இல்லை. ஏன்னா வெத்தலை வந்து வெயிலில் இருந்தால் போயிடும் அப்படின்ற விஷயம் எனக்கு அப்போ தெரியாது. அதனால் வெத்தலை ஒன்று வாங்கியிருக்கேன், கற்றாழை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி மல்லி ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அந்த குண்டு குண்டு மல்லி ஒரு நாளைக்கு ஒரு நூறு நூற்றம்பது பூக்கிட்ட பூத்துட்டு இருந்தது. அது அப்புறம் அப்படியே மாற மாற காஞ்சிடுச்சு. அதனால் நார்மல் மல்லி ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து லெமன் கிராஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். இது அருணிக்காக வாங்கியிருக்கேன். நான் ஒரு செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி ஒன்று வாங்கியிருக்கேன். இதுதான் மெயின். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம் அப்படின்ற ஒரு கொடி. இது அதோட பூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாகவல்லி பூ மாதிரியே இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து கிருஷ்ண கமலம்னு சொல்லிட்டு பேர். இது எப்படின்னு இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. சரி, நம்ம அந்த பூ வ கொடியை வந்து வளர்க்கணும் அப்படின்றதுக்காக இது வாங்கியிருக்கேன். இன்றைக்கி இந்த சண்டே வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுற வேலை தான். இதெல்லாம் நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்கே பட்டறையிலேருந்து தான் நான் வாங்கியிருக்கேன். இதுக்கு முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நர்சரியில் வந்து செடிகள் வாங்குவேன். விதைகள் போட்டால் ஒரு சிலது வரும், ஒரு சிலது வராது. செடிகள்லாம் நல்லா வந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் கழிச்சு அப்படி போயிடும். அதுக்கப்புறம் நான் யூடியூப்பில் பார்த்து தான் ஆர்கே பட்டறையில் வந்து நான் ஆர்டர் பண்ணி ஆல்ரெடி நான் வந்து போட்டிருப்பேன். செண்பகப்பூ பற்றி போட்டிருப்பேன். இப்போ செண்பகப்பூ நல்லா பூத்துட்ருக்கு. அதே மாதிரி டேபிள் ஆரஞ்சு, அது மாதிரி நிறைய செடி. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் செடி, அப்புறமா வந்து கொடி லெமன், இதெல்லாம் வந்து ஆர்கே பட்டையில் வாங்கினது தான். செடிகள் எல்லாமே நமக்கு நல்லாவே இருக்கும். எந்த ஒரு என்ன சொல்கிறது வாங்கி வச்சு நமக்கு வேஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரியே இல்லை. இப்போ வந்து இந்த செடிகளும் அதே மாதிரி நல்லா வளரணும் அப்படின்றதுனால மண் கலவைகளை ரெடி பண்ணி இதை வந்து வைக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காராமணி பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா ஆர்கே பட்டையிலேருந்து தான் விதைகளாக வாங்கி நான் அது வந்து இது பண்ணேன். ஃபஸ்ட் டைம் காராமணி எங்கள் வீட்டில் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் ஒரு சில செடிகள்லாம் வச்சா வளர மாட்டேங்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இது வரைக்கும் நான் வாங்கி வச்ச செடிகளில் வந்து வளராமல் இருந்தது கிடையாது, எல்லாம் நல்லா வளரும். ஒரே ப்ராப்ளம் என்ன அப்படின்னா இந்த எலி பூனைங்க கிட்ட தான் என் செடிகள் மாட்டிக்கிட்டு முழிக்கும். நைட்டெல்லாம் பார்த்துட்டு போய் படுப்போம். மறுநாள் காலையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மண்ணை நோண்டி போட்டு வெளியே இது பண்ணிட்டு அதுக்கே எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் செலவு செலவாயிடும் அது சரி பண்ணுறதுக்கு. உங்கள் யாருக்காவது இந்த எலி பூனை பிரச்சனையிலேருந்து நம்ம செடிகளை எப்படி காப்பாற்றலான்னு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால் சொல்லுங்கள்.
இந்த கொடி லெமனும் ட்ராகனும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி வைக்கும்போது ரொம்ப சின்ன செடியாக இருந்தது. ட்ராகன் வாங்கி ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆச்சு. ஏன்னா ஆகஸ்ட் மாதம் வாங்கினேன்னு நினைக்கிறேன். அவர் பாருங்கள் எவ்வளோ பெரியவராக நல்லா நீட்டாக அந்த பைப் ஹைட்டுக்கு மேலேயே போயிட்டார். ஆனால் ரொம்ப ஒல்லியாக இருக்கார். சாப்பாடு பத்தலையோ என்னவோ தெரியல. ஏன்னா நான் தொட்டியில் வச்சுருக்கிறதுனால அதோட வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னு தெரியல. ஆனால் ஹைட் மட்டும் நல்லா வளராரு. அதே மாதிரி கொடி லெமனும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இலைகள்லாம் விட்டுருக்கு. எனக்கு ஆர்கே பட்டறையிலேருந்து வாங்கக்கூடிய செடிகளாகட்டும் விதைகளாகட்டும் ரொம்ப நல்லாவே இருக்குது. நீங்களும் வாங்குறதாக இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.